வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச பாரம்பரிய அரிசியான பூங்கார் அரிசி வச்சு தோசை தாங்க இன்னைக்கு செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த பூங்கார் அரிசி வந்துங்க உமன் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பெண்களுக்கு உண்டான அரிசின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெண்களுக்கு இந்த அரிசியில கூடுதல் பயன்களும் மருத்துவ குணங்களும் நிறைஞ்சிருக்குங்க. இதாங்க பூங்கார் அரிசி. பார்க்கும்போது உங்களுக்கு கவுனி அரிசி, சிகப்பு கவுனி அரிசி மாதிரியே இருக்குங்க. ஆனால் பூங்கார் அரிசி தாங்க இது. இதனுடைய பயன்கள் நம்ம பார்த்தோன்னாங்க, ரத்த சோகையை சரி செய்யறதுக்காகட்டும், எலும்பு தேய்மானங்களை சரி செய்து எலும்பு வலுப்பெறதுக்காகட்டுங்க, பெண்களுடைய கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்காகட்டு, பிசிஓடின்னு சொல்லுவோம், கர்ப்பப்பை நீர்க்கட்டிகளை எல்லாம் கரைக்கிறதுக்காகட்டுங்க. இதுல பலன்கள் நிறைய சொல்லிட்டே போலாங்க. அந்த அளவுக்கு பயன்கள் நிறைஞ்சது தான் poongar arisi dosai செய்யறதுக்குங்க. ரெண்டு கப் அளவுக்கு பூங்கார் அரிசி எடுத்துக்கிறேங்க. இது ஒரு முந்நூறு கிராம் பக்கம் வருங்க இந்த அரிசி. எந்த கப்பில் பூங்கார் அரிசி ரெண்டு கப் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இது நல்லா ஒரு மூணு நாலு தடவை கழுவிட்டு ஒரு ஏழு டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைக்கும் போது தோசைக்கு சரியாக இருக்குங்க. இப்போ poongar arisi தோசைக்குங்க நம்ம அரிசி உளுந்து ஊற வச்சது எட்டு மணி நேரத்துக்கு கூடுதலாகவே ஊற வச்சுட்டேங்க. பத்து மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாங்க. வெய்ய காலங்கிறனால ஏழு எட்டு மணி நேரத்துலேயே ஆட்டி வச்ச மாவு புளிச்சு வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் ஆட்டி எடுத்துக்கோங்க. அளவாக இருக்கிறனால மிக்சி ஜாரில் தாங்க அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக இருந்தால் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சனால இந்த தண்ணியவே அரைக்க சேர்த்திக்கிறேங்க. பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்குவத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. தோசைக்கு அரைக்கிறதுனால இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது மீதம் இருக்கிறது மிக்சி ஜாரில் போட்டு பாதி அரைச்சிருக்கேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு தாங்க பயன்படுத்துவேன். அதனால் அரைக்கும்போது நம்ம சேர்த்து அரைச்சிக்கிட்டா சரியாக இருக்கும். இதை அரைச்சிட்டு ரெண்டும் கலந்து வச்சிடலாங்க. பாருங்கள், ரெண்டையும் சேர்த்து அரைச்சதை ஒட்டுக்கா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து வெயில் காலங்கிறதுனால ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துலேயே புளிச்சிருங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஆட்டி வச்சுக்கோங்க. இதே குளிர்காலம்னா உங்களுக்கு ஒரு பத்து டு பதினோரு மணி நேரம் பக்கம் ஆகும் புளிக்கிறதுக்கு. மாவு ஆட்டி வச்சுங்க. ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் பக்கமே ஆயிடுச்சுங்க. நல்லா பொங்கி வந்துருச்சு. பாருங்க, இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தோசைக்கு சட்னி வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, வரமிளகாய் இதெல்லாமே உப்பு போட்டு வதக்கியிருக்கேங்க. இது கூடவே கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன். இது வதக்கி சூடு ஆரம்பிச்சிட்டேங்க. மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் கொஞ்சம் காரசாரமான சட்னி சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ தோசைகள் சூடாயிடுச்சுங்க. தோசை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தோசை மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ தோசை வெந்துருச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச பூங்கார் அரிசி வச்சு தோசை செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.